எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Welcome to way to coop. நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கியியல், ஓகேங்களா, இதுக்கான எட்டாவது லெசன் தொழில்நுட்ப சேவை மற்றும் கணினி குற்றங்களும் தடுப்பு முறைகளும். இந்த லெசனுக்கான ஒரு ஒரு வினா தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. எம்சிக்யூ மெத்தடில் இருக்காது, ஒரு ஒரு வினாவாக தான் இருக்கும். எப்படின்னா சிங்கிள் சிங்கிள் லைனில் தான் இருக்கும். இம்பார்ட்டன்ட் ஆனதை நான் மார்க் பண்ணியிருப்பேன், ஓகேங்களா, ஹைலைட் பண்ணியிருப்பேன். நீங்களும் புக்கில் பார்த்துட்டு அப்படியே ஹைலைட் பண்ணிகிட்டே வாங்க. நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அதே சமயம் நீங்கள் இதுதான் வந்து நம்ம கூட்டுறவு வங்கியில் வந்து லாஸ்ட்டாக போடுற எம்சிக்யூ. எல்லாத்துக்குமே எம்சிக்யூ போட்டாச்சு. இது லாஸ்ட் வீடியோ. 10 லெசனுக்குமே நம்ம எம்சிக்யூ போட்டாச்சு, ஓகேங்களா. 10 லெசனுக்குமே நம்ம எம்சிக்யூ போட்டாச்சு. நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. தனி பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, ஓகேங்களா. கூட்டுறவு வங்கியியல் எம்சிக்யூ தனி பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. 10 லெசனுமே போட்டாச்சு. இதுக்கும் ஒரு ஃப்ரீ டெஸ்ட் ஒன்று நம்ம கனெக்ட் பண்ணுவோம். அதுக்கான இது முறைப்படி நம்ம சொல்லி அந்த டெஸ்ட்டு நம்ம கனெக்ட் பண்ணுவோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதான் தொழில்நுட்ப சேவை மற்றும் கணினி குற்றங்களும் தடுப்பு முறைகளும், என்னென்னலாம் ஃபோர்ஜரி நடக்குது அப்படின்றது தான் பார்க்கலாம். அதாவது இதில் வந்து ஒரு மணி எப்படிலாம் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்கன்றது வந்து ரொம்ப டெப்த்தாக இருக்கும். இந்த நெஃப்ட்டு, ஆர்டிஜிஎஸ், அதுக்கப்புறம் ஐஎம்பிஎஸ், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பண பரிவர்த்தனை முறைகள், ஓகேங்களா. நிறைய எக்ஸ்பென்ஷன்ஸ் வரும், விரிவாக்கங்கள் வரும், ஓகேங்களா. சிலது புக்கில் இருக்கும், சிலது புக்கில் இருக்காது. நீங்கள் வந்து நான் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. எழுதி வச்சுக்கோங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஏன்னா நிறைய எக்ஸ்பென்ஷன் தான் வரும். இதில் நிறைய டிரான்சாக்ஷன் மெத்தடு தான் வரும், பண பரிவர்த்தனைகள் தான் வரும். அதுக்கப்புறம் கணினி மோசடி சின்னதாக தான் இருக்கும், ஓகேங்களா. எந்தெந்த பண பரிவர்த்தனைகளை எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். First CBS, core banking solution, ஓகேங்களா. சிபிஎஸ்னால் கோர் பேங்கிங் சொல்யூஷன், ஓகேங்களா. அடுத்தது ரெண்டாவது EFT, electronic fund transfer. EFT electronic fund ட்ரான்ஸ்ஃபர்னால் மின்னணு பணப்பரிமாற்றம். மூணாவது பாயிண்டில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். மின்னணு பணப்பரிமாற்றம் தான் இஎஃப்டி, அதான் எலக்ட்ரானிக் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர், ஓகேங்களா. இம்முறையில் ஒரு வங்கியின் வெவ்வேறு கிளைகளில் உள்ள கணக்கு எண்களுக்கு இடையில் பணம் பரிமாற்றம் செய்யலாம். அதாவது ஒரு பேங்க்கிலிருந்து வங்கியில் உள்ள வெவ்வேறு கிளைகளில் உள்ள கணக்கு எண்களுக்கு இடையில் பணப்பரிமாற்றம் செய்யலாம். ஒரு அக்கௌண்ட்டில், அதாவது ஒரு பேங்க்கில் இருந்து இன்னொரு பேங்க்கில் இருக்க வேற ஒரு பிரான்ச்சுக்கு அனுப்பிக்கலாம், ஓகேங்களா. வெவ்வேறு கிளைகளுக்கு பணப்பரிமாற்றம் செய்யலாம். அது இன்னொரு பாயிண்ட் சொல்கிறாங்க பாருங்கள். மின்னணு பணப்பரிமாற்ற முறையில் ஒரு வங்கி கணக்கிலிருந்து மற்றொரு வங்கி கணக்கிற்கு நேரடியாக பணப்பரிமாற்றம் செய்ய இயலாது. ஓகேங்களா? நேரடியாக பணப்பரிமாற்றம் செய்ய இயலாது. இது EFT முறையில். ஓகேங்களா? மின்னணு பணப்பரிமாற்ற முறையில் நேரடியாக பணப்பரிமாற்றம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நேரடியாக பண்ண முடியாது. அதுக்கு ஒரு ரெண்டு மெத்தட் இருக்குது. அது கீழ் பாயிண்டில் சொல்கிறாங்க பாருங்கள். மின்னணு பணப்பரிமாற்ற முறையில் ஒரு வங்கி கணக்கிலிருந்து மற்றொரு வங்கி கணக்கிற்கு இந்திய ரிசர்வ் வங்கியின் மூலியமாக, RBI மூலியமாக கீழ்கண்ட இரண்டு வழிகளில் பணப்பரிமாற்றம் செய்யலாம். மின்னணு பணப்பரிமாற்றம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ரெண்டு வழியில் பண்ணலான்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா நெஃப்ட்டு, RTGS. ஓகேங்களா? நெஃப்ட்டுனா national electronic fund transfer, national electronic fund transfer, தமிழில் தேசிய மின்னணு பணப்பரிமாற்றம். ஓகேங்களா? இந்த முறையில் காசு அனுப்பிச்சிக்கலாம். அப்புறம் RTGS real time gross settlement. ஓகேங்களா? தமிழில் நிகழ்நேர மொத்த தீர்வு திட்டம், நிகழ்நேர மொத்த தீர்வு திட்டம். நெஃப்ட்னா நேஷ்னல் எலக்ட்ரானிக் ஃபண்டு டிரான்ஸ்ஃபர், தமிழில் வந்து தேசிய மின்னணு பணப்பரிமாற்றம். RTGSனா ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட், நிகழ்நேர மொத்த தீர்வு திட்டம். இந்த ரெண்டு முறையில் நம்ம ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது IFSC, sorry அது IFSC நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு அக்கௌண்ட்டுக்கு டு இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு நம்ம காசு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். அதாவது ஜிபே, ஃபோன்பே இதெல்லாம் இல்லாமல் தனியாக அக்கௌண்ட் டு அக்கௌண்ட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எல்லாருமே கேட்பாங்க, IFSC கோடு சொல்லு, அக்கௌண்ட் நம்பரு IFSC கோடு தான் முக்கியம். ஓகேங்களா? Account number, IFSC code, account வச்சுருக்கிறவங்க பேர், இது மூணு இருந்தால் பேங்க் டு பேங்க் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போது அந்த IFSCக்கான ஃபுல் நேம், ஃபுல் ஃபார்ம்னது Indian financial system code, Indian financial system code. ஓகேங்களா? அப்போது IFSCனா இந்தியன் ஃபினான்ஷியல் சிஸ்டம் கோடு. அதான் அடுத்தது ஏழாவது பாயிண்ட் சொல்கிறாங்க பாருங்க. நெஃப்ட் மற்றும் RTGS முறையில் பணப்பரிமாற்றம் IFSC Indian financial system code என்ற குறியீடு பயன்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? IFSCனா இந்தியன் ஃபினான்ஷியல் சிஸ்டம் கோடு. இந்த ரெண்டு முறையிலுமே IFSC வச்சு தான் பண்ணுறாங்க, நேரடியாக பண்ண முடியாது. ஓகேங்களா? நெஃப்ட்டில் RTGS. ஓகேங்களா? இந்த ரெண்டு முறையில் IFSC கோடு வச்சு தான் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஜிபேயில் பணம் அனுப்பணுன்னா கூட ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணுன்னா IFSC கோடு போட்டு தான் அனுப்ப முடியும். தனியாக நம்பருக்கு அனுப்பணுன்னா நம்பர் போட்டால் அனுப்பிச்சி விட்டுட்டு போயிடலாம். ஃபோன் நம்பருக்கு அனுப்பணும் அப்படின்னா அனுப்பிச்சி விட்டுட்டு போயிடலாம். அதுவே ஒரு அக்கௌண்ட்டுக்கு கரெக்டான அக்கௌண்ட் நம்பருக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்னும் போது நம்ம IFSC கோடு போட்டே ஆகணும். ஓகேங்களா? இந்த IFSC கோடு பற்றி ப்ரீஃபாக இருக்கும் பாருங்கள். IFSC மூலம் ஒரு வங்கி மற்றும் அதன் கிளையை அறிந்து கொள்ள முடியும். ஓகேங்களா?
ஐஎஃப்எஸ்சி கோடு மூலயமா ஒரு வங்கி மற்றும் அதன் கிளையை அறிந்து கொள்ள முடியும். அதாவது ஒரு பேங்க்கு, அந்த பேங்க்குக்கான பிரான்ச்சுக்கு ஒரே ஒரு ஐஎஃப்எஸ்சி கோடு தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு திருவண்ணாமலை எஸ்பிஐ பேங்க் இருக்குது அப்படின்னா அந்த திருவண்ணாமலை எஸ்பிஐ பிரான்ச்சுக்கான ஐஎஃப்எஸ்சி கோடு தான் ஒன்றே ஒன்று தான் இருக்கும், ஓகேங்களா? அதான் அதன் வங்கி மற்றும் அதன் கிளையை அறிந்து கொள்ள முடியும். அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே, எக்ஸாம்பிளுக்கு உங்கள் பேங்க்கில் இருக்கிற பேங்க் புக்கு இருக்குல்ல, அந்த பேங்க் புக்கில் இருக்க ஐஎஃப்எஸ்சி கோடை நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே அது என்ன பிரான்ச்சுன்றது வந்துடும், ஓகேங்களா, நெட்டில். அடுத்தது ஐஎஃப்எஸ்சி என்பது ஒரு 11 இலக்க எண், 11 டிஜிட் எண், ஓகேங்களா? 11 இலக்க எண் தான் ஐஎஃப்எஸ்சி கோடு. அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு 11 இலக்கம் இருக்கும், அது கீழே இருக்கும் பாருங்கள். ஐஎஃப்எஸ்சியின் முதல் 4 இலக்கங்கள் ஆங்கில எழுத்துக்களை கொண்டு அந்த வங்கியை அறிவதற்கு பயன்படுகிறது. அப்போது ஐஎஃப்எஸ்சி கோடு 11 இலக்கம்னு படித்தாச்சு. அப்போ ஃபஸ்ட்டு 4 டிஜிட் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு 4 டிஜிட் வந்து ஆங்கில எழுத்தில் இருக்கும், ஓகேங்களா? ஆங்கில எழுத்தில் இருக்கும், அது வங்கியை அறிவதற்கு பயன்படும், ஓகேங்களா? இதை பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், எஸ்பிஐஎன், எஸ்பிஐஎன் இந்த 4 லெட்டரு இங்கிலீஷில் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு 4 லெட்டர் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இந்த எஸ்பிஐ இந்த நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா சென்னை அயப்பாக்கம் பிரான்ச் வரும், ஓகேங்களா? சென்னை அயப்பாக்கம் ஸ்டேட் பேங்க் வரும், ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு 4 நம்பர் எதுக்கு? வங்கியை அறிவதற்கு, அது என்ன வங்கின்னு அறிஞ்சிக்கிறதுக்கு 4 இலக்கங்கள் எப்படி இருக்கும்? ஆங்கில எழுத்தில் இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது இலக்கம் வந்து 0வாக தான் இருக்குன்றாங்க, ஓகேங்களா? ஐஎஃப்எஸ்சியில் ஐந்தாவது இலக்கம் பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போது ஐந்தாவது டிஜிட் வந்து பூஜ்ஜியமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதான் இங்கே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அஞ்சாவது டிஜிட் பூஜ்ஜியமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு, அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு எவ்வளோ முக்கியன்றது பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது ஐஎஃப்எஸ்சி கடைசி 6 இலக்கங்கள் எண்களை கொண்டு, ஃபஸ்ட்டு 4 இலக்கங்கள் இங்கிலீஷ் லெட்டரில் இருக்கும், அது வங்கியை அறிவதற்கு பயன்படுகிறது. அஞ்சாவது லெட்டர் வந்து ஜீரோவில் இருக்கும், ஜீரோவாக இருக்கும். அடுத்து 6 இலக்கங்கள் வந்து நியூமரிக்கில் இருக்கும், நம்பர் நம்பராக இருக்கும். அது வந்து ஒரு வங்கியோட கிளையை பிரான்ச் அறிவதற்கு பயன்படுகிறது, ஓகேங்களா? அந்த கடைசி 6 நம்பர் தான் அந்த வங்கியோட பிரான்ச் அறிவதற்கு பயன்படுகிறது. தெளிவாக பார்த்துக்கோங்க, அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு 4 லெட்டர் வந்து ஒரு ஐஎஃப்எஸ்சி கோடில் ஃபஸ்ட்டு 4 லெட்டர் வந்து இது ஆல்ஃபாவில் இருக்கும். ஆல்ஃபானா ஆல்ஃபபெட்டிக்கில் இருக்கும், ஏபிசிடியில் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு 4 லெட்டர் வந்து அந்த பேங்க்கை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அது என்ன பேங்க்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அஞ்சாவது லெட்டர் வந்து ஜீரோவாக தான் இருக்கும், ஓகேங்களா? அஞ்சாவது லெட்டர் ஜீரோவாக தான் இருக்கும். அடுத்த 6 லெட்டர் வந்து நம்பராக தான் இருக்கும். அந்த 6 லெட்டர் வச்சு தான் வங்கியோட பிரான்ச்சை கண்டுபிடிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது நெஃப்ட் இந்த முறையில் ஒரு நாளில், நெஃப்ட் பார்த்தோம்ல, நேஷ்னல் எலக்ட்ரானிக் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர், இந்த முறையில் ஒரு நாளைக்கு ஒரு நாளையில் காலையில் 8 மணிலேருந்து மாலை 7 மணி வரையில், ஓகேங்களா? அப்போ டைம் பீரியட் பாருங்கள், 8 to 7, 8 to 7, காலையில் 8லேருந்து நைட்டு 7 வரைக்கும் தான் பண்ண முடியும். ஒவ்வொரு அரை மணி நேரமாக, ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு, ஒவ்வொரு ஆஃப் அன் ஹவருக்கும் 23 முறை பணப்பரிமாற்றம் நடைபெறுகிறதா. ஒரு நாளையில் 23 முறை ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம், காசை நம்ம அமுச்சிக்கலாம். நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. பிற்காலத்தில் நீங்கள் ஒரு காசு அனுப்ப போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் யூஸ் ஆகும். நெஃப்ட்லாம் யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல அவங்க யூஸ் பண்ணுவாங்க. பெரிய பெரிய அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, ஒரு முக்கியமான ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கன்னும் போது நெஃப்ட்டில் தான் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போது டைம் பீரியட்னா அது காலையில் மார்னிங் 8 to night 7 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதில் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் காசு அனுப்பிச்சிக்கலாம், ஓகேங்களா? ஒவ்வொரு ஆஃப் அன் ஹவருக்கும் காசு அனுப்பிச்சிக்கலாம். 23 முறை பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நெஃப்ட்டில் வந்து பண அளவு வரம்பு கிடையாது. சொன்னல, ஒரு தொழில் செய்கிறாங்கல்ல அவங்களுக்கு வந்து பண அளவு இவ்வளோ தான் அனுப்பணும்னு கிடையாது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் பணம் அனுப்பிச்சிக்கலாம். மொத்தம் 23 முறை அனுப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தம் 23 முறை அனுப்பிச்சிக்கலாம், ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் அனுப்பிச்சிக்கலாம். பண அளவு வரம்பு கிடையாது, லிமிட்டே கிடையாது, நோ லிமிட், ஓகேங்களா? நோ லிமிட், நோ லிமிட் இந்த நெஃப்ட்டில். அடுத்தது நெஃப்ட் பணத்தை பெற்றுக்கொள்ளும் வங்கியானது 2 மணி நேரத்திற்குள் வாடிக்கையாளரின் கணக்கில் வர வைக்க வேண்டும். அதுக்கான லிமிட் என்னது? ரெண்டு ஹவருக்குள்ளே யாருக்கு அனுப்பணுமோ அவங்ககிட்ட அனுப்பிடணும், ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. நெஃப்ட் பணத்தை பெற்றுக்கொள்ளும் வங்கியானது, நெஃப்ட் மூலயமா பணத்தை பெற்றுக்கொள்ளும் வங்கியானது, ஏன்னா ஒரு பேங்க்லேருந்து தானே நம்ம இன்னொரு பேங்க்குக்கு அனுப்புகிறோம். அப்போது பணத்தை பெற்றுக்கொள்ளும் வங்கியானது 2 மணி நேரத்துக்குள்ளே வாடிக்கையாளர் கணக்கில் வரவு வைக்க வேண்டும், ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நான் ஸ்டேட் பேங்க்கில் இருக்கேன். சென்ட்ரல் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறதுக்கு நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னும் போது அந்த சென்ட்ரல் பேங்க்காரு வந்து 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் கணக்காளர், அதாவது கணக்கு வச்சுருக்கிறவங்க அக்கௌண்ட்டில் காசு போட்டுடணும், ஓகேங்களா? அதான் டைம் பீரியடு, 2 மணி நேரத்துக்குள்ளே போட்டுடணும். அடுத்தது இந்த முறையில் அடுத்தது ஆர்டிஜிஎஸ். ஆர்டிஜிஎஸ்னானது ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட்டு, ஓகேங்களா? இந்த முறையில் 2 லட்சம் அதற்கு மேலான பணப்பரிவர்த்தனை செய்ய பயன்படுகிறது. அப்போ ஆர்டிஜிஎஸ்ல 2 லட்சம் பண்ணிக்கலாம், அப்புறம் அதுக்கு மேலே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 2 லட்சம் மற்றும் அதற்கு மேலான பண பரிவர்த்தனைகள் செய்ய பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 17வது கொஷின், ஆர்டிஜிஎஸ்ல உடனுக்குடன் பணப்பரிமாற்றம் நடைபெறும். உடனுக்குடன்னா 30 நிமிஷத்துக்குள்ளே வாடிக்கையாளர்களுக்கு வர வைக்க வேண்டும், ஓகேங்களா?
அதுவே நெஃப்ட்டில் வந்து என்னது 2 ஹவர், ஓகேங்களா? நெஃப்ட்டில் 2 மணி நேரத்துக்குள்ளே வாடிக்கையாளர் கணக்கில் காசு போட்டுடணும். ஆனால் ஆர்டிஜிஎஸ்சில் 30 நிமிஷத்துக்குள்ளே போட்டுடணும், ஓகேங்களா? அதுக்கு மேலே போகக்கூடாது. அதான் ஆர்டிஜிஎஸ்ஸில் குறிப்பிட்ட காலத்திற்குள் வாடிக்கையாளர் கணக்கில் வரவு செய்யவில்லை எனில் பணத்தை பெற்றுக்கொண்ட வங்கி பெனால்ட்டி தொகை, அதான் தடை தொகை செலுத்த வேண்டும். அந்த 30 நிமிஷத்துக்குள்ளே காசு போடலை அப்படின்னா பெனால்ட்டி தொகை கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நெஃப்ட் மற்றும் ஆர்டிஜிஎஸ் முறையில் வேலை நாள் மற்றும் வேலை நேரத்தில் மட்டுமே பண பரிவர்த்தனை செய்ய முடியும், ஓகேங்களா? கரெக்டானது. இப்போ நம்ம ஜிபேயில் இல்லை கூகுள் ஜிபே, ஃபோன்பேலலாம் எப்போ வேணால் நம்ம காசு அனுப்பிக்கிறோம், ஓகேங்களா? காலையில் அனுப்புகிறோம், மதியம் அனுப்புகிறோம், நைட்டு 12 மணிக்கு கூட அனுப்புகிறோம். ஆனால் நெஃப்ட் மற்றும் ஆர்டிஜிஎஸ் முறையில் வேலை நாள் மற்றும் வேலை நேரத்தில் மட்டுமே, ஒரு பேங்க் ஒர்க்கிங் டைமு ஒர்க்கிங் டேயில் மட்டும்தான் நம்ம காசு அனுப்ப முடியும், ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இதெல்லாமே நம்ம ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது ஒரு நெஃப்ட்டில் வந்து பண வரம்பு கிடையாது, லிமிட்டு கிடையாது. ஆனால் கரெக்டான வேலை நாளில் கரெக்டான அந்த வேலை நேரத்தில் தான் நம்ம பண்ணணும். ஏன்னா ஒரு பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது இல்லைங்களா? அப்போ அந்த ரெண்டு பேங்க்கும் செயல்பாடில் இருக்கணும், ஓகேங்களா? நீ நம்ம மாட்டும் நைட் 12 மணி, காலையில் 12 மணி, விடிய காலையில் 12 மணி, 1 மணி, 2 மணி காசு போட்டோன்னா பேங்க் அப்போது ஓப்பனில் இருக்காது, அப்போது காசு போட முடியாது. அப்போது இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, நெஃப்ட் மற்றும் ஆர்டிஜிஎஸ் முறையில் வேலை நாள் மற்றும் வேலை நேரத்தில் மட்டுமே பண பரிவர்த்தனை செய்ய முடியும். அடுத்தது ஐஎம்பிஎஸ், இம்மிடியேட் பேமெண்ட் சர்வீஸ், ஓகேங்களா? இம்மிடியேட் பேமெண்ட் சர்வீஸ், இதில் தான் இந்த யூபிஐ வச்சு நம்ம காசு அனுப்பிச்சிக்கலாம். இந்த கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாமே இதில் தான் வரும், ஓகேங்களா? ஐஎம்பிஎஸ்னால் இம்மிடியேட் பேமெண்ட் சர்வீஸ், ஓகேங்களா? யூபிஐ முறைப்படி வரும். ஐஎம்பிஎஸ்னால் இம்மிடியேட் பேமெண்ட் சர்வீஸ். ஐபிஏனா இந்தியன் பேங்கர்ஸ் அசோசியேஷன். இது ஒரு எக்ஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஐபிஏனா இந்தியன் பேங்கர்ஸ் அசோசியேஷன். அடுத்தது 22 NPCI, National Payments Corporation of India. இது ஒரு ரிப்பீட்டட் டிஆர்பி கொஷின், ஓகேங்களா? National Payments Corporation of India, National Payments Corporation of India, அதான் என்பிசிஐ. இப்போது ஐஎம்பிஎஸ்சி சொன்னோம்ல, ஐஎம்பிஎஸ்சி மூலம், இது ஐஎம்பிஎஸ், சாரி ஐஎம்பிஎஸ் மூலயமா மூலம் உடனுக்குடன் ஒரு நாளின் 24 மணி நேரமும் பணம் அனுப்ப முடியும், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்த நெஃப்ட்லேயும் ஆர்டிஜிஎஸ்லேயும் வங்கி வேலை நாட்கள்லேயும் வங்கி வேலை நேரத்தில் மட்டும்தான் காசு அனுப்ப முடியும். இந்த ஐஎம்பிஎஸ் முறையில் ஒரு நாளில் 24 மணி நேரமும் நம்ம காசு அனுப்பிச்சிக்கலாம். அதான் சொல்லிடுறாங்க பாரு, 24 × 7 × 365, 365 நாளும் 24 மணி நேரமும் வாரம் 7 நாள் முழுவதும் காசு அனுப்பிக்கலாம் அப்படின்றதா அதுக்கு மீனிங். அடுத்தது 23 நாலாவது, IMPS மூலம் பணப்பரிமாற்றத்தை தொலைபேசி, வலைதள வங்கி சேவை, இன்டர்நெட் பேங்கிங், ATM மூலம் செய்யலாம். ஓகேங்களா? அதான் இன்டர்நெட் பேங்கிங், UPI, ATM மூலயமா நம்ம இது பண்ணிக்கலாம். இதுதான் IMPS, immediate payment service. உடனுக்குடனாக நம்ம பேமெண்ட்டை எடுத்துக்கிறது இல்லை அனுப்புறது தான் அதுக்கு மீனிங். அடுத்தது MMID, mobile money identifier. ஓகேங்களா? MMID, mobile money identifier. அடுத்தது மொபைல் மணி ஐடென்டிஃபையர், இது ஒரு 7 இலக்க எண். ஓகேங்களா? IFSC கோடு மாதிரி இது ஒரு 7 இலக்க எண். ஆனால் IFSC கோடு வந்து 11 இலக்க எண். ஓகேங்களா? இந்த MMID, இந்த MMID வந்து இந்த எண் பயனாளியின் கைபேசி எண். ஓகேங்களா? எந்த வங்கியில் உள்ள கணக்கில் இணைக்கப்பட்டுள்ளதோ அந்த வங்கியால் வழங்கப்படுகிறது. நம்ம ஃபோனோட நம்பர் வந்து எந்த அக்கௌண்ட் நம்பரோடு இணைக்கப்பட்டிருக்கோ அந்த பேங்க்கால் கொடுக்கறது தான் இந்த MMID number. ஓகேங்களா? நம்ம ஃபோன் நம்பர் எந்த பேங்க்கில் நம்ம லிங்க் பண்ணியிருக்கோமோ அந்த பேங்க்கு நம்மளுக்கு தர நம்பர் தான் MMID number, mobile money identifier. ஓகேங்களா? அடுத்தது 28, ஒரு கைபேசி எண்ணிற்கு வெவ்வேறு வங்கியின் MMIDகளை பெற முடியும். இப்போது நம்ம ஒரு மொபைல் நம்பர் வச்சுருப்போம். அதை வச்சு ஒரு 3 பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டேட் பேங்க்கு, சென்ட்ரல் பேங்க்கு, IOB, இது எல்லாத்துலேயுமே நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம். அப்போது 3 பேங்க்லேருந்து 3 MMID நம்பரை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் மீனிங். ஓகேங்களா? ஒரு கைபேசி எண்ணிற்கு வெவ்வேறு வங்கியின் MMIDகளை பெற முடியும். அடுத்தது 29வது, IMPS முறை மூலம் ஒரு நாளைக்கு ரூபாய் 5 லட்சம் வரை பணப்பரிமாற்றம் செய்ய முடியும். லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 5 லட்சம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 5 lakh limit. ஓகேங்களா? நெஃப்ட்டில் கிடையாது. நெஃப்ட்டில் வந்து பண வரம்பு கிடையாது. 30ல் வந்து *99# சேவை, இது ஒரு சேவை NPCயால் தொடங்கப்பட்டது. NPCI all தொடங்கப்பட்ட ஒரு எளிமையான பண பரிவர்த்தனை முறையாகும். ஓகேங்களா? இது ஒரு ஃபோன் மூலயமா நம்மளாம் மெசேஜ் மூலயமா போட்டுக்கிறதா இந்த இது. அதான் சொல்கிறாங்க பாருங்கள். இந்த சேவை USSD தொழில்நுட்பத்தில் வேலை செய்கிறது. USSDனா unstructured supplementary service data, unstructured supplementary service data. இந்த தொழில்நுட்பத்தில் தான் இந்த *99# சேவை நடைபெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொழில்நுட்பம் GSM அப்படின்னா global system for mobile communication, global system for mobile communication, கைபேசிக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. அடுத்தது *99# இணையதள வசதி இல்லாமல் செயல்படக்கூடியது. அப்போது இந்த சேவை வந்து இணையதள வசதி தேவை கிடையாது, நெட்டுன்றது ஒன்று முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த சேவைகளுக்கான கட்டணம் எஸ்எம்எஸ். எஸ்எம்எஸ்னால் ஷார்ட் மெசேஜ் சர்வீஸ். எஸ்எம்எஸ் சொல்கிறோம்ல, ஷார்ட் மெசேஜ் சர்வீஸ், ஓகேங்களா, மட்டுமே வசூலிக்கப்படும். ரோமிங் கட்டணம் கிடையாது. அப்போனா இந்த முறையில் வந்து நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, நம்ம ஃபோன்லேயே டச் இது கீபேட் மொபைலில் காசு எடுத்துக்கலாம் அனுப்பிக்கலாம்னு சொல்கிறோம்ல, அந்த மெத்தடு தான் இது. *99# ஓகேங்களா. அப்போது ஒரு எஸ்எம்எஸ் மூலயமா தான், அப்போது அந்த எஸ்எம்எஸ்க்கான சார்ஜஸ் மட்டும்தான் இதுக்கு வாங்குவாங்க, ரோமிங் கட்டணம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 24 மணி நேரமும் சேவையை பெற முடியும். இந்த இதுலேருந்து 24 மணி நேரமும் சேவையை பெற முடியும். எந்த ஒரு செயலியையும் பதிவிறக்கம் செய்ய தேவையில்லை. இதுக்காக எந்த ஒரு ஆப்பும் நம்ம பதிவிறக்கம் செய்ய தேவையில்லை. எதுக்கு? இந்த *99# ஒரே ஒரு மெசேஜ் பண்ணிட்டு பண்ணால் போதும். அடுத்தது UIDAI அப்படின்னா unique identification authority of India. Unique identification authority of India. Unique identification authority of India. அடுத்தது OTP, one time password. One time password, ஓகேங்களா. ஓடிபி வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு. அடுத்தது QSAM அப்படின்னா query service Aadhaar mapper. Query service Aadhaar mapper, இது ஒரு சேவை. இந்த சேவை பாருங்கள், *99 *99# ஓகேங்களா. சாரி, இது ஒரு தப்பாக இருக்குது. *99# ஓகேங்களா. இந்த சேவையின் மூலம் ஒரு ஆதார் நம்பர், ஓகேங்களா, *99 *99# இந்த சேவை மூலம் ஒரு ஆதார் எண் எந்த வங்கியின் கணக்கு எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய முடியும். இது நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபோன் நம்பர், நம்ம ஆதார் நம்பர் இருக்குல்ல, அது வந்து எந்த பேங்க்கோட இணைச்சிருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போது *99 *99# ஓகேங்களா. இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஆதார் நம்பர் வந்து எந்த வங்கியோட இணைச்சிருக்கு, எந்த அக்கௌண்ட்டு கூட நம்மளோட ஆதார் நம்பர் இணைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது *99# சேவையில் மூலம் ஒரு பரிவர்த்தனையில் ரூபாய் 1 முதல் ரூபாய் 5000 வரை தான் பணப்பரிவர்த்தனை மாற்ற இயலும், ஓகேங்களா. 1 ரூபாயிலிருந்து 5000 வரைக்கும் தான் இந்த காசை மாற்ற முடியும், ஓகேங்களா.
அப்போது டிரான்சாக்ஷன் ரொம்ப கம்மி, மெசேஜ் மூலிமா பண்ணுறோம்ல, அப்போது 1லேருந்து 5000 வரைக்கும் தான் இதில் காசு அனுப்பிக்க முடியும். அடுத்தது யூபிஐ, யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், ஓகேங்களா? யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் ஒரு டிஆர்பி கொஷின் பாருங்கள். யூபிஐ என்பதில் ஐ எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? யூபிஐ என்பதில் ஐ எதை குறிப்பிடுகிறதுனா அது இன்டர்ஃபேஸ், ஓகேங்களா? இன்டர்ஃபேஸ். அப்போது நம்மளுக்கு ஃபுல் எக்ஸ்பென்ஷன் தெரிஞ்சால் தான் போட முடியும். Unified payment interface. இப்போ யூபிஐயில் இது ஒரு கைபேசி செயலி, ஓகேங்களா? கைபேசி செயலி ஆகும். இது ஒரு ஆப், ஓகேங்களா? யூபிஐ ஆப்பு. நம்ம யூபிஐ ஆப்னால் என்னது? நம்ம வச்சுக்கிற ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இது எல்லாமே யூபிஐ ஆப் தான், ஓகேங்களா? இதில் 24 மணி நேரமும் உடனுக்குடன் பணப்பரிமாற்றம், அடுத்த செகண்ட்லேயே காசு அனுப்பிடுவாங்க, ஓகேங்களா? பணப்பரிமாற்றம் செய்து கொள்ளலாம், ஓகேங்களா? அடுத்தது விபிஏனா வெர்ச்சுவல் பேமெண்ட் அட்ரஸ். விபிஏ அப்படின்னா virtual payment address, virtual payment address. அடுத்தது யூபிஐ வந்து ஒரு 6 இலக்க கடவுச்சொல், ஓகேங்களா? ஒரு 6 இலக்க கடவுச்சொல், 6 டிஜிட் கடவுச்சொல், ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இது யூபிஐனா 6 இலக்க கடவுச்சொல், ஓகேங்களா? அதுவே நம்ம ஐஎஃப்எஸ்சி கோடுனா 11 இலக்க கடவுச்சொல். ஐஎஃப்எஸ்சினா 11 இலக்க கடவுச்சொல். இப்போது பிம் ஆப்னு சொல்லுவாங்க. பிம் ஆப் அப்படின்னா பாரத் இன்டர்ஃபேஸ் ஃபார் மணி. இது ஒரு ஆப், பிம் ஆப், ஓகேங்களா? Bharat interface money for money, Bharat interface for money. UPI மூலம் ஒரு நாளைக்கு ரூபாய் 1,00,000 வரை பணப்பரிமாற்றம் செய்ய இயலும், ஓகேங்களா? இப்போ நம்ம யூபிஐயில் அனுப்புகிற ஜிபேலலாம் வச்சுக்கோங்களேன். இப்போ ஜிபேயில் ஒரு லிமிட்னு வச்சுக்கோங்களேன், 1,00,000 ரூபாய் வரைக்கும் செஞ்சுக்கலாம், ஓகேங்களா? யூபிஐ மூலம் ஒரு நாளைக்கு ரூபாய் 1,00,000 வரை செய்யலாம், ஓகேங்களா? லிமிட் வந்து 1,00,000 வரைக்கும் நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்தது 40வது, பிம் செயலியை உபயோகிப்பதற்கான தற்போதுள்ள 13 மொழிகள் உள்ளது. அப்போ பிம் செயலியில் 13 மொழிகள் உள்ளது, ஓகேங்களா? 13 லாங்குவேஜுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 41வது கொஷின், கடவுச்சொல்லை அடிக்கடி மாற்றம் செய்ய வேண்டும், ஓகேங்களா? ஒரு நம்ம ஏதோ ஒன்று வச்சுருக்கோம், பேங்க் ரிலேட்டட் வச்சுருக்கோம்னா பாஸ்வேர்டை அடிக்கடி மாற்றம் செய்யணும். இதன் மூலம் கடவுச்சொல் பாதுகாப்பு பெறுகிறது. கடவுச்சொல் 90 நாட்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். எனவே 90 நாட்களுக்கு ஒரு முறை கட்டாயமாக கடவுச்சொல்லை மாற்றம் செய்ய வேண்டும். அப்போது பாஸ்வேர்டுக்கான லிமிட் என்னது? 90 நாட்கள். அதாவது ஒரு பேங்க் ரிலேட்டடாக வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும், 90 டேஸ், அதாவது 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி பாஸ்வேர்டு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி பாஸ்வேர்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நான் கூட ஒரு இந்த ஏடிஎம்மில் அமௌண்ட்டு போடுவோம்ல, அந்த இதில் நான் வேலை செஞ்சுருக்கேன். அதில் எங்கள் ஆஃபீஸில் கூட 90 டேஸ்க்கு ஒரு வாட்டி பாஸ்வேர்டு அதுவாகவே சேஞ்ச் ஆகிடும், ஓகேங்களா? அதுவே கட் ஆகிடும். நம்மளாக தான் அதுக்குள்ளே மாற்றிக்கணும். அதை மாற்றலை அப்படின்னா ஹையர் ஆஃபீஸர்கிட்ட நம்ம பர்மிஷன் கேட்டு மாற்றணும், ஓகேங்களா? 90 நாள் தான் அதுக்கு டைம். அடுத்தது AEPS, ஓகேங்களா? இது நம்மளோட போஸ்ட்டில் நம்ம போட்டிருப்போம். AEPSனால் ஆதார் எனேபிள்டு பேமெண்ட்டு சிஸ்டம். அப்படின்னா நம்ம ஆதார் கார்டு மூலயமா பணத்தை எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பேங்க்கில் எடுத்துகிட்டு போய் நம்ம ஆதார் கார்டு கொடுத்தோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த ஆதார் கார்டு மூலயமா நம்ம காசு எடுத்துக்கலாம். இந்த முறையின் மூலம் பேலன்ஸ் என்கொயரி, கேஷ் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். கேஷ் வித்ட்ராவல், கேஷ் எடுத்துக்கலாம், கேஷ் போட்டுக்கலாம். Aadhaar to Aadhaar fund transfer, ஒரு ஆதார் கார்டு நம்பர்லேருந்து இன்னொரு ஆதார் கார்டு நம்பருக்கு நம்ம காசு மாற்றிக்கலாம், ஓகேங்களா? அதான் Aadhaar to Aadhaar fund transfer. இந்த சேவையை பெறுவதற்கு ஆதார் எண்ணை வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டும். இந்த சேவையை நம்ம வாங்கணும் அப்படின்னா ஆதார் எண்ணுடன் கணக்கு புக்கை இணைச்சிருக்கணும், ஓகேங்களா? நம்ம இதுக்காக பேங்க் போகணுன்னு அவசியம் கிடையாது. பேங்க் வெளியில் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட நம்ம ஆதார் கார்டு கொடுத்தோன்னா அந்த ஆதார் கார்டு எந்த பேங்க்கில் லிங்க் ஆகிருக்கோ அந்த பேங்க்கில் காசு இருந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுக்கணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இல்லை வேறு ஒரு இடத்துக்கு வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது 43, கணினி மோசடி, சைபர் கிரைம் போன்ற குற்றங்களை www.cybercrime.gov.in என்ற தளத்திற்கு சென்று புகார் அளிக்கலாம். ஏதாவது கணினி மோசடி, ஏதாவது ஃபேக் பண்ணி நம்மளை ஏமாற்றிட்டாங்க, ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது www.cybercrime.gov.in என்ற தளத்திற்கு சென்று புகார் அளிக்கலாம். அதுக்கப்புறம் புகார் அளிக்க உதவும் எண், அதாவது நேஷ்னல் சைபர் கிரைம் ஹெல்ப்லைன், ஓகேங்களா? நேஷ்னல் சைபர் கிரைம் ஹெல்ப்லைன்னா 155260, 155260. கணினி மோசடி, சைபர் கிரைம், ஓகேங்களா? கணினி மோசடி, சைபர் கிரைம் போன்ற குற்றங்களை தடுக்க தடுப்பு முறைகள் என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா, எம்பின், ஏடிஎம் பின், UPI பின் போன்ற ரகசிய தகவல்களை அடிக்கடி மாற்றுதல், ஓகேங்களா? சொன்னோம்ல நம்ம எக்ஸாம்பிள் கூட பாஸ்வேர்டை 90 டேஸ்க்கு ஒரு வாட்டி மாற்றுறோம். நம்ம ஏடிஎம் பின் இருந்தால் கூட அதை அடிக்கடி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும், ஓகேங்களா? அடுத்தது ஆசையை தூண்டும் விளம்பரங்களை தவிர்த்தல், ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபோனை ஓப்பன் பண்ணவே சில ஒரு அன்அத்தரைஸ்டு மெசேஜ் வரும், ஓகேங்களா? உங்கள் அக்கௌண்ட்டுக்கு 50,000 ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குன்னு ப்ளே ரம்மி அப்படின்னு வரும், ஓகேங்களா? அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம அந்த விளம்பரத்தெல்லாம் நம்ம தவிர்த்துடணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏடிஎம் கார்டு எண்களை யாரிடமும் பகிரக்கூடாது. ATM card number, PIN number இருக்குல்ல, அந்த நம்பர்லாம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏடிஎம் கார்டு நம்பரை நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? அடுத்தது ஒரே கடவுச்சொல்லை பல வலைதளங்களில் பயன்படுத்துவதை தவிர்த்தல், ஓகேங்களா? ஒரே கடவுச்சொல்லை பல வலைதளங்களில் ஒரே பாஸ்வேர்டு எல்லாத்துக்குமே போட்டு வச்சுருப்பான். அப்போது கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியாக, ஓகேங்களா? இன்னும் எல்லாத்துக்குமே சிமிலராக எல்லாத்துக்குமே ஒரே பாஸ்வேர்டு தான் போட்டிருக்கான், அப்போ எல்லாத்துக்குமே இதாக இருக்கும் அப்படின்ட்டு போட்டுருவாங்க. இப்போ நீங்கள் கூகுள் பே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரே பாஸ்வேர்டு தான் எல்லா இடத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னும் போது இப்போ இந்த பாஸ்வேர்டு தான் அவன் அதுக்கும் போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கௌண்ட்லேருந்து காசு ஆட்டை போடுறதுக்கு நிறைய வழி இருக்குது, அதுதான் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம கூட்டுறவு வங்கிகளுக்கான எல்லா லெசனுமே நம்ம எம்சிக்யூ போட்டாச்சு. Thank you, all the best for your exams. வெற்றியின் இலக்கு way to cope, ஓகேங்களா? உங்களோட வெற்றிக்கு way to coop ஒரு சின்ன ஒரு மைல்கல்லாக கூட நாங்கள் இருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.